பிரியமானவர்களே, முதலாவது உங்க வாழ்க்கையிலே இந்த ஓட்டத்தை ஓடுகிற இந்த வாழ்க்கையிலே அநேக துன்பத்தின் பாதையிலே, நெருக்கத்தின் பாதையிலே, அவமானத்தின் பாதையிலே, தேவையின் பாதையிலே அல்லது கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஓடிக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவேளை நீ துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும், இக்கட்டின் நடுவிலே நீ நடந்தாலும், அல்லது வியாதியின் உன்னை வேதனைப்படுத்தி அந்த வேதனையின் நடுவிலே, வியாதியின் நடுவிலே நீ நடந்தாலும் கர்த்தர் உன்னை உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். நீங்கள் வாசித்து பாருங்கள், சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஏழாவது வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உன்னை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் உன்னை தப்புவிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் உனக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். நீ இந்த உலகத்துல எதின் நடுவில் நடந்து கொண்டிருந்தாலும், அக்கினியின் நடுவிலே நீ நடந்து கொண்டிருந்தாலும், துன்பத்தின் நடுவிலே நீ நடந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் உன்னை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உனக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உனக்கு நன்மை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகவே தான் பரிசுத்த வேதம் சொல்கிறது, நீ துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் கர்த்தர் உன்னை உயிர்ப்பிப்பார். ஏதோ ஒரு இக்கட்டின் நடுவிலே உன் வாழ்வு நடந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, இந்த இக்கட்டின் நடுவிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுத்து என்னை உயிர்ப்பிக்க மாட்டீரா? இந்த துன்பத்தின் நடுவிலே எனக்கு ஒரு விடுதலை கொடுத்து என்னை உயிர்ப்பிக்க மாட்டீரா? இந்த வியாதியின் நடுவிலே எனக்கு ஒரு விடுதலை கொடுத்து என்னை உயிர்ப்பிக்க மாட்டீரா? இந்த கடன் பிரச்சனை நடுவிலே எனக்கு ஒரு விடுதலை கொடுத்து என்னை உயிர்ப்பிக்க மாட்டீரா? தேவ சமூகத்துக்கு நீங்கள் கடந்து வரும் பொழுது பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். உங்களை உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். உலர்ந்த எலும்புகள் உயிரடைகிறதாயிருக்கிறது. நம்பிக்கையற்ற வாழ்க்கை உயிரடைகிறதாயிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய உயிர்த்தெழுதின் வல்லமையை உங்களுக்குள்ள பிரவேசிக்க பண்ணி உங்களை உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். முறிந்து போன உங்கள் வாழ்வை, முறிந்து போன உங்கள் ஆவியை கர்த்தர் உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். சோர்ந்து போய் வந்திருக்கிற உங்கள் ஆவியை கர்த்தர் உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, இந்த உலர்ந்து போன எலும்புகள் உயிரடையுமா? இந்த உலர்ந்து போன வாழ்வு உயிரடையுமா என்று வேதம் கேட்கிறது. பரிசுத்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா? கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய உயிர்த்தெழுதலின் பரிசுத்த ஆவியை உங்களுக்கு நான் என்ன செய்வேன்? பிரவேசிக்க பண்ணுவேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நம்முடைய வாழ்விலே கர்த்தர் மட்டும் நம்மளை உயிர்ப்பிக்காவிட்டால் இன்றைக்கே நான் உங்க முன்னால நின்றிருக்க முடியாது. எத்தனையோ பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் என்ன வாழ்க்கை, இந்த கசந்து போன வாழ்க்கை வாழ்வதை விட மரித்து போய்விட்டால் நல்லது என்று சொல்லி இந்த ஆவியில ஒரு முறிவு வருகிறது. வேதம் சொல்கிறது, இந்த முறிந்த ஆவியை கர்த்தர் உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறாராம். எலியா என்பவன் கர்த்தருக்காக பிரகாசித்த ஒரு மனிதன் தான். ஆனா சூறை செடியின் கீழே போய் உட்கார்ந்து அவனுடைய ஆவி என்ன செஞ்சிருச்சான்? முறிந்து போய்விட்டது. ஆண்டவரே, என்னை உயிரோட கூட எடுத்துக்கிடுங்க. நிறைய நேரங்கள் நம்ம இருதயம் அப்படிதான் சொல்லுது, என்ன வாழ்க்கை, சந்தோஷமா ஆரம்பிக்கிற வாழ்க்கை சில துன்பத்தின் பாதைகள், சில நிந்தைகளின் பாதைகள், சில கடன் பிரச்சனையின் பாதைகள், சில அவமானத்தின் பாதைகள் எல்லாவற்றையும் கடந்து வருகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீ எந்த பாதையில நடந்தாலும் கர்த்தர் உன்னை உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். உனக்குள்ள அவர் தம்முடைய ஆவியை ஊற்றி பிரவேசிக்கிறவராயிருக்கிறார். இரண்டாவது சங்கீதம் எண்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல தாவீது சொல்லுகிறான். தாவீது, ஆண்டவரே நான் விழுந்து போய்விட்டேன், பாவத்தின் அசுத்தத்தில் நான் விழுந்து போய்விட்டேன், திரும்பவும் என்னை உயிர்ப்பிக்க மாட்டீரோ? பாவம் செஞ்சா என்ன நடக்கும் பிரதர்? உயிர்ப்பிக்கப்பட்ட ஒரு மனிதன், ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன், ஒரு தரம் பிரகாசிப்பிக்கப்பட்ட ஒரு மனிதன் பாவத்துல விழும்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? புலம்பலின் ஐந்தாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, முதலாவது அவனுடைய இருதயம் பலட்சியமாயிரும், அவனுடைய பலன் குன்றி போய்விடும், அவனுடைய நம்பிக்கை அற்று போய்விடும், அவனுடைய வாழ்வின் நம்பிக்கையை இழந்து போய்விடுவான். ஆகவேதான் தாவீது சொல்லுகிறான், என்னை உயிர்ப்பிக்க மாட்டீரோ? புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு பதினேழு எடுத்து வாசித்து பாருங்கள். எங்கள் இருதயத்தின் களிகூறுதல் ஒளிந்து போயிற்று, எங்கள் சந்தோஷம் துக்கமாய் மாறி போய்விட்டது, எங்கள் தலையிலிருந்து அபிஷேகம் என்கிற கிரீடம் விழுந்தது. ஐயோ, நாங்கள் பாவம் செய்தோமே, பாவம் செய்ததினால் பதினேழாவது வசனம், எங்கள் இருதயம் பலட்சியம் ஆயிற்று, அதனால் எங்கள் கண்கள் இருண்டு போயிட்டு, தரிசனத்தை இழந்து போயிடுறான். நீ எதற்காக இந்த பூமியில சிருஷ்டிக்கப்பட்டாய்? எதற்காக கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார்? உன்னுடைய மரணம் இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும் என்கிற தரிசனத்தை நீ இழந்து போய் விடுகிறாய். நம்முடைய வாழ்க்கையில திரும்பவும் நம்மளை உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார்.